சாமிஜி, அந்த நாம் பிரம்மம் என்பதை உணர்ந்ததுக்கு அப்புறமா நம்மளோட உடம்புல ஏதாவது நமக்கு ஒரு சேஞ்சஸ் மாதிரி ஏதாவது வருங்களா? அதை நம்ம ஏதாவது மனசு உடம்பு லெவலில், மனசு லெவலில் இல்லாமல் உடம்பு லெவலில் என்னென்ன மாற்றங்கள் நமக்கு உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் சார்.
இந்த ஞானத்தினால எந்த மாற்றமும் வராது. பல்வலி இருக்கும், கேன்சர் இருக்கும், பிளட் சுகர் மாறாது, எல்லாம் அப்படியே இருக்கும். இந்த ஞானத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்? நான் உடம்பு இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம். உடம்பு இல்லைன்னு ஒருத்தன் வாழும் பொழுது உடம்பு எப்படி இருந்தால் அவனுக்கு என்ன? அதனால் உடம்புல எந்த மாற்றமும் வராது.
இந்த மாற்றம்.
இந்த ஞானிகளாக நீண்ட காலம் வாழ்வார்கள், ஆரோக்கியமாக வாழ்வார்கள், மாத்திரையே சாப்பிட மாட்டாங்க, அவனுக்கு வலியே இருக்காது அப்படிலாம் கிடையாது. ஞானத்தில் நம்மிடம் இருக்கின்ற சம்சாரம் தான் போகும். மனதில் இருக்கின்ற ஏக்கம், பற்றாக்குறை உணர்வு, அது மட்டும்தான் நீங்கும். உடம்புல எந்த மாற்றமும் இருக்காது. ஞானத்துக்கு முன்னாடி என்ன நோய் இருக்குதோ அந்த ஞானத்துக்கு பின்னாடியும் இருக்கும். மருந்து சாப்பிட்டு தான் சரி பண்ணிக்கணும். ஆனால் மனசில் அது குறித்த வேதனை இருக்காது. வலி இருக்கும், வேதனை இருக்காது.
ம்.
ஒருத்தர் மூக்கில் வந்து ப்ளீடிங் வருது, அது ஏதோ இடிச்சுக்கிட்டாரு, அந்த ப்ளீடிங்கில் காட்டன் போட்டு அது தொடச்சி தொடச்சி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்குது. சும்மா ஒரு காட்ரைசேஷன் பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு நின்றுடும். ஆனால் டாக்டர்கிட்ட பயப்படுறாரு, கூகுளில் தேடுறாரு. தேடணுன்னா செரப்ரல் ஹெமரேஜ் ப்ராபபிலிட்டி அப்படின்னு சொல்லுது. அப்படியே அப்படியே பேயறைஞ்ச மாதிரி ஆயிடுறாரு, யாருக்கிட்டையும் பேச மாட்டேங்கிறார், அப்படியே படுத்துக்கிட்டார். ஏங்க வந்து உங்கள் மச்சினர் வந்திருக்கிறார் பார்க்கலீங்களான்னு. என்னால் முடியலன்னு சொல்லிவிடு, நாளைக்கு பார்க்குறேன். அப்படியே சோர்ந்து போகிறார். அவர் முடிவு பண்ணிட்டார். மனசில் சம்சாரம் உண்டாயிடுச்சு. நம்ம சொத்தெல்லாம் என்ன பண்ண போகிறோம், இது எப்படி எங்கே எவ்வளோ செலவாகும் தெரியலையே, செரபிள் ஹெமரேஜ்னாக்கா நமக்கு பக்கவாதம் கூட வர்றது சான்ஸ் இருக்குதே, அது எந்த இடத்துல ஹெமரேஜ் ஆகிருக்கு தெரியலையே, மூக்கில் பிளட் வருதுன்னா அப்புறம் இதை எப்படி விசாரிக்கணுன்ட்டு டாக்டர்கிட்ட போய் இந்த செரபிள் ஹெமரேஜுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு இவரே கேட்பார். நீ டாக்டர் நான் டாக்டர் என்ன ஆச்சுன்னு கேட்பார். அவர் வந்து இது சாதாரண பிளட்டு வந்து விழுந்திருக்குதியா, அது மூக்கில் சில்லு விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவர் நம்பவே மாட்டார். நீங்கள் என்ன ஏதோ சமாதானப்படுத்துறீங்க. இது பேர் தான் சம்சாரம். வலி இருக்குது, ஆனால் மனசில் வேதனை இருக்குது. ஞானிக்கு வலி இருக்கும், வேதனை இருக்காது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ரெண்டு பேர் மலை ஏறுறாங்க. இந்த வெள்ளிங்கிரி மலையோ அல்லது சபரிமலையோ. அது ஏறும்பொழுது பல முறை ஏறினவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வயசானவர் தான். அவருக்கும் கஷ்டம்தானே, மூட்டு வலிக்கும், ஒவ்வொரு படியும் ஏறுறதுங்கிறத கஷ்டம்தான். ஆனால் புதுசாக ஒருத்தர் ஏறுறாரு, அவருக்கும் அதே வலி தான். ஏறுறது ஒரே படிக்கட்டு, ஒரே என்விரான்மெண்ட்டு. இவர் வந்து வயோதிகர், இவர் இளைஞர். வலி ரெண்டு பேருக்கும் சமம். உண்மையில் சொல்லப்போனால் வயது வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அவர் எந்த விதமான முணுமுணுப்பும் இல்லாமல் ஆனந்தமாக சுவாமியே சரணம் ஐயப்பா, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் அப்படின்னு அப்படியே சாமியை சொல்லிக்கிட்டே ஏறுறாரு. ஆனால் கூட இருக்கிற முணுமுணுக்கிட்டே போகிறாரு. இன்னும் எவ்வளோ இருக்குது சாமி, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் சாமி அப்படின்னு. இதை வந்துருச்சிங்க, இந்த நீலி மேலே ஏறணும்னா பாதி தூரம் வந்துடலாம் அப்படின்னு. பாதி தூரம் கூட வரலீங்களா அப்படின்னு. என்னப்பா கால்வாசி தான் இருக்குது இப்போ எனக்கு இருக்குது அப்படின்னு. அப்புறம் அவர் வந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு போகிறாரு. இவன் வந்து வேதனையிலே இருக்கிறான். வலி ரெண்டு பேருக்கு சமம் தானே. ஆனால் வேதனை ஒருத்தனுக்கு இல்லை, வேதனை ஒருத்தனுக்கு இருக்குது. ஞானிக்கு வலிகள் இருக்கும், வேதனை இருக்காது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வேதனை மனம் சம்பந்தப்பட்டது, வலி உடம்பு சம்பந்தப்பட்டது. எத்தனையோ பேருக்கு உடம்புல வலி இருக்கும், மனசில் வேதனை இருக்காது. ஒரு ஏகாதசி விரதம் இருக்கிறாங்க, கொடும் பசி இருக்கும். சில பேர் 6 நாள் பட்டினி இருக்கிறாங்க. ராத்திரியில் மட்டும் ஒரு பாலோ ஏதோ குடிச்சிட்டு இருந்துக்கிறாங்க, விரதம் இருக்கிறாங்க, சஷ்டி விரதம். எவ்வளோ துன்பம் இருக்குது, ஆனால் மனசில் எப்படி இருக்குது பாருங்கள். மனசில் எப்படி இருக்கும்?
சந்தோஷம், ஆனந்தம்.
ஆனந்தமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. என்னால் இதை சாதிக்க முடியுதுங்க. அதுதான் மோட்சங்க. வலியிலிருந்து மோட்சம் இல்லை, வேதனையிலிருந்து மோட்சம். அந்த வலியை அவன் எடுத்துக்கிறான். ஆனால் கையில் காசு இல்லாமல் 2 நாள் சாப்பிடலைன்னா அவன் வேதனை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? அவன் விரதம்னு எடுக்காமல் அவன் நினச்சான்னா, பாழாப்போன ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டேன், இங்கே கேட்டாலும் காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, 2 நாளாக சாப்பிடல சாமி, காது கண்ணு வந்து இருளுது, காது அடைக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பான். 6 நாள் பட்டினி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதனால் ஞானம் என்பதனால நம்முடைய சம்சாரம்னு சொல்லக்கூடிய மனவேதனைகள், சோகம்தான் போகும். அந்த போனது மனசுக்கு தான் தெரியும். உடம்புல எந்த அதே வலிகள் அதே தான் இருக்கும்.